அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
நீ கருவுற்று ஒரு மகனை பெற்றெடுப்பாய். தகப்பனை, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம்! நினையாத தருணம், எதிர்பாராத வேளை. எனக்கு இந்த ஆசீர் தாய்மை பேறு வேண்டும் என்று ஏக்கத்தோடு எத்தனை வருடங்கள் ஜெபித்து வந்தேன். இனி இது நடக்குமா? முதிர்ந்த வயதாகிவிட்டதே. ஏதாவது ஒரு அதிசயத்தை கடவுள் நிகழ்த்துவாரா? எங்களுடைய ஜெபம் கேட்கப்படுமா? குற்றமின்றி ஒழுக்கமான பரிசுத்தமான எங்கள் வாழ்க்கைக்கு முழுமையான பலன் கிடைக்குமா? நாங்கள் இச்சமூகத்திற்கு சாட்சியாய் இருப்போமா? இத்தனை கேள்விகள் சக்கரியா எலிசபெத்தின் மனதிற்குள் எழும்பி இருக்கும். ஆனால் இத்தனை கேள்விகளுக்கு மத்தியில் அவர்களின் சோர்ந்து போகாத விசுவாசம் இந்த உலகத்தால் எண்ணி பார்க்க முடியாத மிகப்பெரிய ஆசீரை பெற்று கொடுத்தது. ஆண்டவரே, இன்றும் எத்தனையோ தம்பதியர் திருமணம் நடந்து பல ஆண்டுகளாகிவிட்டது, குழந்தை பேறு இல்லையே என்ற வேதனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவ பெயர், தாழ்நிலை, இயலா தன்மை என்று பலவிதமான நெருக்கடிகளுக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். அவர்களை தொடும், குழந்தை பேற்றை கொடுத்தருளும் சுவாமி. அவருடைய எல்லா தடைகளையும் தேவரீர் தாமே வல்லமையோடு அகற்றி போடும்படியாக செபிக்கிறோம். கர்ப்பிணி சகோதரிகளுக்குரிய பாதுகாப்பை கொடுத்து, தாய் மரியினுடைய துணையை கொடுத்து வழிநடத்தும்படி வேண்டுகிறோம். ஆமேன்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.